ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நடந்த குரூப் ஃபோர் தேர்வில் புவியியல் பகுதியிலேருந்து எத்தனை கேள்வி வந்திருக்கு, அது எந்த வகுப்புலேருந்து வந்திருக்கு, எந்த பாடத்துலேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். நாங்கள் கொடுக்குறதெல்லாம் புத்தக ஆதாரத்தோடு கொடுக்குறோம். புத்தகத்தில் தான் எழுந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக புத்தக எவிடன்ஸை காட்டுறோம், பார்த்துக்கோங்க. இதுதான் கடைசியான Answer Key. ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேனிமீட், டைட்டன், நெப்டியூன், ட்ரைட்டான்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இது எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னா ஆறாம் வகுப்பில் சூரிய குடும்பம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது, அந்த பாடத்துலேருந்து எடுத்திருக்காங்க. விடையை பார்ப்போம். கேனிமீட் அப்படிங்கிறது சூரிய மண்டலத்தில் மிகப்பெரிய நிலவு. டைட்டன் அப்படிங்கிறது சூரிய மண்டலத்தில் மேகத்தோடு இருக்கக்கூடிய நிலவு. நெப்டியூன் அப்படிங்கிறது பச்சை நிற விண்மீன் மாதிரி இருக்கும். ட்ரைட்டான் அப்படிங்கிறது அது சுற்றக்கூடிய கோளுக்கு எதிர் திசையில் சுற்றக்கூடிய துணைக்கோள். இதற்கான விடை நாலு மூணு இரண்டு ஒன்றுங்க. இது எங்கே இருக்குன்னா ஆறாம் வகுப்பே இருக்குது. இங்கே பாருங்களேன், டைட்டனை பற்றி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், டைட்டானியா கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ட்ரைட்டனை கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ஆறாம் வகுப்புலேருந்தே கேட்டிருக்காங்க. இந்த குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வகுப்புலேருந்து நிறைய கேள்வி வந்திருக்குங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. படித்து பாருங்களேன். சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம் ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் எங்கே இருக்குது? டிரான்ஸ் இமயமலையில் இருக்குது. கரெக்டு. இரண்டாவது கூற்று பாருங்கள். சிறிய இமயமலை மற்றும் சிவாலை குன்றுகளை ஒப்பிடும் பொழுது இந்த பகுதி குறைவான மழையை பெறுகிறது. கரெக்டு. மூன்றாவது கூற்று பாருங்க. வெளி இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தவறு. வெளி இமயமலை வந்து தொடர்ச்சியாலாம் இருக்காது, தொடர்ச்சியே கிடையாது. இங்கே கொடுத்துருப்பாங்க, தொடர்ச்சியற்ற மலைத்தொடர் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அப்போ விடை வந்து ஒன்று மற்றும் இரண்டு சரி. இது எங்கே இருக்குன்னா பத்தாம் வகுப்பில் முதல் பாடம் இந்தியா அமைவிடம் நிலத்தோற்றம் வடிகால் அமைப்பு, அந்த பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. அடுத்த பாயிண்ட் பாருங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தொடங்கப்பட்டது. மூன்றாவது பாயிண்ட் பாருங்க. இந்திய அரசாங்கம் பதினாறு உயிர்கோள காப்பங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதில் விடை என்னன்னு பார்த்தா ஒன்று மட்டும்தான் சரி. இங்கேயே கொடுத்துருப்பாங்க பாருங்க, ஒன்று மட்டும்தான் சரி. பதினெட்டு உயிர்கோள பெட்டகம் இருக்கும், பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு. இது எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா இந்தியா இயற்கை தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாம் வகுப்பில் ஒரு பாடம் இருக்குங்க, அங்கிருந்து தான் இந்த பாயிண்ட்டை எடுத்திருக்காங்க. பத்தாவதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் வந்துருக்கு பாருங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தைந்து மேற்கு வங்க மாநிலத்தில் எந்த ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதன் முதலில் உரு உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை ரேஸ்ரா. ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னா பத்தாம் வகுப்பில் இருக்குதுங்க. பத்தாம் வகுப்பில் இந்தியா தொழிலகங்கள் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது, அதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பதினொன்றாம் வகுப்பு எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ்லேயும் இந்த பாயிண்ட் இருக்குங்க. ஸோ டென்த்துலேருந்தே பாருங்கள் மூணு கொஷின் வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் டைப்பில் கேட்டிருக்காங்க. பொருளாதாரத்தில் பொதுவான மந்தநிலை இருந்த போதும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. காரணம், இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும் மற்றும் உலகில் முதலிடத்தில் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. தப்பு. இதை டைரெக்டாக பத்தாம் வகுப்புல எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்களேன், சிமெண்ட் தொழிலகம் பொருளாதார மந்தநிலையிலும் வளர்ந்து வருதுன்னு போட்டிருக்காங்க. கரெக்டு. இந்தியா வந்து உலகில் இரண்டாவது இடத்தை வகிக்கும் நாடுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. இது எங்கே இருக்குன்னா பத்தாம் வகுப்பில் இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்கும், அதில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்க அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். கூற்று காரணம் டைப் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் இரண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கப்பட்டது. காரணம், இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பது மற்றும் நாட்டிற்கான முதலீடுகளை அதிகரிப்பதாகும். அப்படின்னா இது ரெண்டுமே சரிதான், சரியான விளக்கம் தான், சரிதான். எங்கே இருக்குன்னா பத்தாம் வகுப்பில் தமிழ்நாடு மானுட புவியியல் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. அதில் ஒரு பாக்ஸ் கணக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம், மேக் இன் இந்தியா திட்டம்னு கொடுத்துருப்பாங்க. அது இரண்டாயிரத்தி பதினாலு, இங்கே வந்து பழைய எடிஷனுங்கிறதுனால ரெண்டாயிரத்தி நாலு போட்டிருக்கும், ரெண்டாயிரத்தி பதினாலு தொடங்கப்பட்டது. ஸோ கூற்று காரணம் சரிதாங்க. அவ்வளோதாங்க. புவியியல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஆறு கொஷின் தான் வந்திருக்கு. ஆறாம் வகுப்பில் ஒரு கொஷின் வந்திருக்கு, பத்தாம் வகுப்பில் அஞ்சு கொஷின் வந்திருக்கு, மொத்தமாக ஆறு கொஷின் வந்திருக்கு. நீங்கள் பத்தாம் வகுப்பை மட்டும் படிச்சுட்டு போயிருந்தால் அழகாக அஞ்சு கேள்விக்கு ஆன்சர் போட்டிருக்கலாம். நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் எத்தனை கேள்விக்கு சரியாக ஆன்சர் போட்டீங்க? மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க பார்ப்போம். இதே மாதிரி வரலாறுக்கும் வீடியோ போட்டிருக்கோம், முன்னாடி தான் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா போய் பார்த்துருங்க.